ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் தொக்கு செய்வது எப்படின்னு பார்ப்போம். வெண்டைக்காவை நல்லா சின்னதாக அரிஞ்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அந்த அரிஞ்சதை நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்க முடியாது. ஏன்னா எண்ணெய் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு அளவான தேவை, நம்ம சமைக்க தேவையான எண்ணெயை ஊற்றி அதிலே வெண்டைக்காவை பொரித்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி மூணையும் போட்டு நம்ம பொரித்த எண்ணெயிலேயும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை தன்மை போகிற வரைக்கும் தக்காளியோட நீர் இறங்க தட்டியும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி போட்டு நல்லா அதையும் பச்சை வாடை போத்துட்டையும் கிண்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம மெயினாக 1 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம். தயிர் எதுக்கு அப்படின்னா இந்த வெண்டைக்காய் உதிராமல் இருக்கணும். பொரித்த வெண்டைக்காய் உதிராமல் இருக்கிறதுக்கு நம்ம தயிர் யூஸ் பண்ணுறோம். தயிரை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டோம் அப்படின்னா இப்போ தக்காளியோட புளிப்பும் தயிரோட புளிப்பும் சேர்றப்ப தொக்குக்கு மெயினே தயிர் தான். இப்போ இதில் நம்ம பொரித்த வெண்டைக்காவை எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாலாம் ஒன்றும் சேர்ற மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம 3, இப்போ வாழம்புளி சேர்க்காதவங்க கொடம்புளின்னு சொல்லுவாங்க, அதை 3 போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த புளிப்பு தன்மை சேர்கிறதுக்கு அரை கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பும் போட்டு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நமக்கு சுவையான வெண்டைக்காய் தொக்கு ரெடி.